Welcome to all. நான் உங்கள் Mr.Teacher. இப்போ இந்த நமக்கு இந்த சிவராத்திரியை பற்றியான ஒரு புராண கதையை பார்க்கலாம். இதுவும் சிவராத்திரி பல கதைகள் இருந்தாலும் இதுவும் ஒரு ஒரு கதை. அந்த கதைங்கிறத விட இது ஒரு ஒரு நிகழ்ச்சின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். இந்த நிகழ்ச்சியில் வந்து சிவராத்திரியினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய வரும். எப்படி அப்படின்னு சொன்னால், கைலாய மலையில் வந்து வீற்றிருக்கக்கூடிய அன்னை பார்வதி தேவி என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் யதார்த்தமாக என்ன பண்ணுவாங்கன்னா, சிவபெருமான் அவங்களுடைய இரண்டு கண்களையும் என்ன செய்வாங்கன்னா இப்படி மூடிடுவாங்க. ஸோ இது வந்து அன்னை பார்வதி அவன் பார்வதி தேவியோட கையால் கண்களை மூடின உடனே உலகுக்கே ஒளி வழங்கக்கூடிய சூரிய சந்திரர்களையே அவங்களுடைய கண்ணை மூட மூடினா என்ன ஆகும்? அதாவது சிவபெருமான் கண்களை மூடினால் அவரின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படிங்கிறது ஒரு தெய்வ நம்பிக்கை. சிவபெருமான் அவங்களுடைய கண்ணை மூடினா அனைத்துமே நின்று போகும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு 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 யதார்த்தம். இதை வந்து அவங்க விளையாட்டாக செஞ்சிருவாங்க பார்வதி தேவி அம்மையார். அப்போ வந்து இதை வந்து என்ன ஆகுன்னா, அந்த நேரம் வந்து உலகம் முழுவதும் என்ன ஆகும் அப்படின்னா, அந்தகாரம் சூழ்ந்து அச்சமூட்டிருமா. அந்த ஒரு அவங்க கண்ணை மூடின அந்த நேரத்தில் அசுரர்கள்லேருந்து முதற்கொண்டு அனைத்து தீய சக்திகளும் உடனே எந்திரிச்சு வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இந்த செகண்டை தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, உடனே வந்து அவர் வந்து சிவபெருமான் வந்து அவர் சுதாரிச்சுக்கிடுவார். உடனே என்ன செய்வார், இரண்டு கண்களையும் மூடப்பட்ட நிலையில் அவர் மூன்றாவதாக நெற்றிக்கண்ணை திறந்தார் அப்படிங்கிறது தான். அப்போ நெற்றிக்கண்ணை திறந்த உடனே அதனுடைய வெண்மையினால் இந்த உலகம் ஸ்தம்பித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இது இதுதான் ஒரு இதை வந்து பிரளய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தான் என்ன செய்வாங்க என்ன சொல்லுவாங்கன்னா பிரளய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளும், பிரம்மன் அவர் உருவாக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்ணை மூடின அந்த சமயத்தில் அனைத்துமே அழிஞ்சு போகுமா. இப்போ இதை வந்து இவங்க வந்து கண்ணை கையை எடுத்திருந்தாலும் அந்த நேரத்தில் கூட அதுக்கப்புறம் அந்த பார்வதி தேவி அம்மையா அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், மறுபடியும் சிவபெருமான்கிட்ட வேண்டி அவங்க வந்து இரவு நான்கு ஜாமங்கள்ல என்ன செய்கிறாங்க, இரவு முழுவதும் சிவபெருமான ஐயனை வேண்டி தவம் இருந்து ஒரு மீட்ட நாள் அதை மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரம்மன்லேருந்து அவங்க உருவி உருவாக்கின அனைத்து ஜீவராசிகளையும் திருப்பி இந்த உலகுக்கு கொடுத்த இந்த தினம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவங்க நான்கு ஜாம நேரங்களில் இரவு முழுவதும் சிவபெருமானை பூஜை செய்து பெற்று மறுபடியும் உயிர்ப்பித்த இந்த நாளை தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சிவராத்திரி தினமாகவும் கொண்டாடுறதாகவும் இப்படியும் ஒரு ஐதீகம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிவு. மீண்டும் அடுத்த பதிவு. நன்றி.